காலை 8 மணி.
ராசாத்தி ஏன் ஆசராசாத்தி.
மா, என்னம்மா இது சத்தம்?
பிக் ஹவுஸ் ரூல்ஸ் தெரியாதா? இனிமே எல்லாம் இப்படித்தான்.
இப்ப நான் கண்டிப்பா பாத்ரூம் கிளீன் பண்ணியே ஆகணுமா?
நமிதாவே கிளீன் பண்றா, உனக்கு என்னடி?
ஏம்மா படுத்துற? பட்ட பகல்ல சோஃபால தூங்குற சுகம் இருக்கே. அஷோ.
பகல்ல தூங்க கூடாது, ரூல்ஸ்ல இருக்கு.
மா, why did you jump into the pool? What's your problem?
நீ தமிழ்ல பேசலைன்னா உனக்கு இதுதான் பனிஷ்மெண்ட்.
தாயே, இக்கணம் முதல் நான் தமிழிலே உரையாடுகிறேன். ப்ளீஸ் வெளியே வாம்மா.
என்னடி bigboss ஸ்டைல்ல பேக் போட்டிருக்க? சூப்பர்.
இதுக்கு முன்னாடி நான் இப்படி பேக் போட்டு நீங்க பார்த்ததே இல்ல. அஷோ.
மதியம் 1 மணி.
மா, இன்னைக்கு லஞ்ச்க்கு சிக்கன் இல்லையா?
சிக்கன் வேணுமா? அப்ப லக்ஸரி பட்ஜெட் டாஸ்க்ல துணிய துவைக்கணும்.
லக்ஸுரி பட்ஜெட் டாஸ்கா? அட்லீஸ்ட் ஒரு பிக் பனானா கிடையாதா? ஓகே.
இப்போது சாரு மேக்கப் போடுகிறார்.
எதுக்குடி இப்ப இவ்ளோ லிப்ஸ்டிக் போடுற?
இங்க எப்பமா கேமரா செட் பண்ண? அவ்ளோ வெட்டியாவா நீ இருக்க?
மதியம் 3 மணி.
என்னம்மா ஃப்ரெண்ட்ட பேசிட்டு இருக்கேம்மா.
யார்கிட்ட பேசுற? பாய் ஃப்ரெண்ட் தானே? ஃபேக்கா நடிக்காத.
ஃபேக்கா? யாரு ஃபேக்கு? எனக்கு நடிக்க தெரியாதுமா, எனக்கு ஃபேக்கா இருக்க தெரியாது. என் அப்பா விவசாயி, என் அப்பா ஆட்டோ டிரைவர், எனக்கு ஃபேக்கா இருக்க தெரியாதுமா.
மாலை 5 மணி.
ஹலோ, என் அம்மா தூங்கிட்டாங்க. அவங்களுக்கு தெரியாம நான் வீட்டை விட்டு கிளம்பி வெளியே வந்திருக்கேன். சீக்கிரமா என்ன வந்து பிக்கப் பண்ணிக்கோ. ஓகே?
அக்கா.
இப்போ உனக்கு என்னடா பிரச்சனை?
பிக் ஹவுஸ் வீட்டிலிருந்து சாரு தப்பி செல்ல முயல்கிறார்.
உடன்பிறப்பு நான் வாய்ஸ் ஓவரா செம்மாடி வாங்குவேன் கிட்ட.
இரு இரு, அம்மா கிட்ட சொல்லி உனக்கு எவிக்ஷன் வாங்கி தரேன்.
ஊரத் தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி, ஏன் கண்மணி.